சவுதி அரேபியா, அமெரிக்கா, இஸ்ரேலுக்கு இடையிலான வார்த்தை மோதல்கள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கு. பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லுகிறார். கடுமையான மோசமான நிலை இன்னும் நாம் சந்திக்கவில்லை. பெரிய யுத்தத்தை சந்திச்சிட்டியே, ஆனா அதுதான் மோசமான நிலை என்று நினைச்சிடாதீங்க. அதை விட பெரிய மோசமான நிலைகள் கூட உங்களுக்கு வரலாம். சர்வதேச கவனத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இந்த சகோதரியினுடைய செய்தி மாறி இருக்கிறது. என்ன அந்த செய்தி என்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, காசா உள்ளிட்ட பாலஸ்தீன மண்ணிலே Ceasefire, யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு 23வது நாளிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இன்றைக்கும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் பார்க்க இருக்கிறோம். காசாவினுடைய விவகாரத்தை பொறுத்தவரையில் யுத்தம் நடக்கும்போது யுத்தமாக நடைபெற்றது. யுத்த நிறுத்தம் வந்ததற்கு பிறகு நேரடி அரசியல் சண்டையாக மாறியிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். ஒரு பொலிட்டிக்கல் வார் இன்டர்நேஷனலி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது காசா விவகாரத்தில். அது எங்கு தொடங்கியது என்றால், டொனால்ட் ட்ரம்பினுடைய காசாவை மொத்தமாக நான் டேக் ஓவர் பண்ண போறேன் என்று அறிவித்த இடத்துல இருந்துதான் இந்த பிரச்சனைகள் வியாபிக்க ஆரம்பித்திருந்தது. இந்த பிரச்சனை வரும்போதே நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம்னா, அப்ப காசாவுக்கு யார் இருப்பா, காசா போயிருமே, எல்லாமே இப்படி போய்கிட்டு இருக்குதே என்று நினைத்த நிலையில அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால அரபு நாடுகளுடைய அப்ரோச்சுங்கிறது, அரபு நாடுகளுடைய நடவடிக்கைங்கிறது நம்ம எதிர்பார்க்காத விதமாக மாறி இருப்பதை அவதானிக்க முடியும். அதிலும் குறிப்பாக இந்த விவகாரத்தில் ஈரான் மட்டும்தான் நிற்கிறது என்று நினைத்த நிலையில யுத்த நேரத்தில் தலையிடாமல் இருந்த சவுதி அரேபிய அரசாங்கம் யுத்தத்திற்கு பிறகான டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்கு பிறகு மிக உச்சகட்டமாக இந்த விவகாரத்தில், காசா விவகாரத்தில் இன்டர்ஃபியர் ஆகி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. மிக மிக வரவேற்புக்குரிய ஒரு செயல்பாடாக அவர்களுடைய இந்த செயல்பாடுகள் மாறி இருக்கிறது. இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, காசாவை பற்றிய சவுதி அரேபியாவினுடைய இன்றைய ஸ்டாண்டு என்ன என்கிற பல விவகாரங்களை தான் இன்றைக்கு நம்ம அலச இருக்கிறோம். அதற்கு முன்பதாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி தான், ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் தொடர்ந்து துல்கரேம் உள்ளிட்ட பல பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அங்கு பல பேர் கைது செய்யப்படுகிறார்கள். இன்றைய தினத்தில் 13 பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இந்த பகுதியை வெஸ்ட் பேங்க் என்கிற பெயரிலிருந்து பெயர் மாற்றம் செய்வதற்கான ஒரு பரிந்துரையை இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டினுடைய இந்த பரிந்துரைக்கான குழு அனுமதித்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை என்றுதான் அதற்கு பெயர் சொல்லுவார்கள். ஒக்கிபேட் வெஸ்ட் பேங்க், ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை என்றுதான் அது அவதானிக்கப்படும், பத்திரிகையாளர்களால் பேசப்படும். இதுக்குள்ளதான் நம்ம பார்க்கிற ஜெருசலம், மஸ்ஜிதுல் அக்ஸா அமைந்திருக்கக்கூடிய ஜெருசலம், ரமல்லா, துல்கரேம் என்று பல பகுதிகள் இருக்கிறது. இந்த பகுதிகளில் பெரும்பாலான ஆட்சியை இஸ்ரேல் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு சில இடங்களுக்கு டம்மி பீஸ் மாதிரி பாலஸ்டைன் அத்தாரிட்டி என்கிற பெயரில் மஹமூத் அப்பாஸினுடைய சில பேர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இந்த வெஸ்ட் பேங்க் என்கிற பெயரை அவர்கள் உடனடியாக யுதேயா அல்லது சமாரியா என்கிற பைபிளில் இடம்பெறக்கூடிய பெயர்களை கொண்டு அழைக்கப்பட வேண்டும், யுதேயா என்று அந்த பகுதிகளுக்கு பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் அல்லது சமாரியா என்கிற பெயரை சூட்ட வேண்டும் என்கிற பரிந்துரையை முன்வைத்திருக்கிறார்கள். பாலஸ்டைன் அத்தாரிட்டி இதை கண்டிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அவருடைய கண்டனம் எப்படிப்பட்டது, எந்த லட்சணத்தில் இருக்கும் என்பது அத்தனை பேருக்கும் தெரியும். அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை போராளிகளும் இதை வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். சர்வதேச நாடுகள் இது தொடர்பாக இன்னும் கருத்து சொல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலிய குடியேறிகள் இன்றைக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இஸ்லாமியர்களுடைய தொழுகை பகுதிக்குள் நுழைந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய பகுதிகளை தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதே போன்று இன்றைக்கும் அவர்கள் தல்முதிக் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஹரேட்ஸ் என்கிற இஸ்ரேலுடைய பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறது, பொதுமக்களை கொல்கிறது என்று வெளிப்படையாகவே அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் சர்வதேச கவனத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இந்த சகோதரியினுடைய செய்தி மாறி இருக்கிறது. என்ன அந்த செய்தி என்று சொன்னால், இவர்கள் தற்போது இஸ்ரேலிய ராணுவத்தினால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 8 மாத கர்ப்பிணியாக இருக்கிற நேரத்தில் தான் தாயும் குழந்தையும் கொல்லப்பட்டிருக்கிறது, ஷஹீதாகி இருக்கிறது என்கிற செய்திகள் சமூக வலைதளங்களில் நீங்கள் நிறையவே பார்க்கலாம். இந்த சகோதரியினுடைய புகைப்படத்தை கண்டால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதுதான், இவங்க வெஸ்ட் பேங்கை சேர்ந்தவங்க, மேற்கு கரையை சேர்ந்தவர்கள். இஸ்ரேல் நடத்துகிற தாக்குதலில் இவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னா, எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒரு வகையில ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலும் பல பெண்ணுரிமை போராளிகள் ரோட்டுக்கு வந்துருவாங்க, பெண்களுக்கு அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சுன்னு வந்துருவாங்க. ஆனா காசாவில் 20,000க்கு மேற்பட்ட பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த இஸ்ரேலுடைய யுத்தத்தினால். இன்றைக்கும் கூட அநியாயமாக இந்த சகோதரி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட 8,000 கர்ப்பிணிகள் காசாவில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 25,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் அனாதைகளாக மாறி இருக்கிறது. ஏன் பேச மாட்டேங்கிறாங்கன்னா, அப்ப மனித உரிமைகள் செத்து போயிடுச்சா அல்லது பெண் உரிமைகள் காணாமல் போய்விட்டதா என்கிற கேள்விகள் எழுகிறது. இந்த சகோதரி இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கடமை, அந்த சகோதரியினுடைய மறுமை வாழ்வுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த சகோதரிக்காக மட்டுமல்ல, பாலஸ்தீன மக்களுக்காகவும் உலகத்தில் எந்த பகுதியில் யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்கள் மனிதர்கள் என்கிற இடத்தில் நின்று மனித நேயத்தோடு அவர்களுக்காக நாம் ஜனநாயக ரீதியாக குரல் கொடுப்பது நம்முடைய கடமை என்பதையும் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இதுதான் நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இன்றைக்கும் அங்கிருக்கக்கூடிய மருத்துவர்களும் தொண்டு பணியாளர்களும் இடங்களை தோண்டி தோண்டி என்ன பண்றாங்கன்னா ஜனாசாக்களை வெளியே எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜனாசாக்கள்னா பெரும்பாலும் எலும்புக்கூடுகள் தான் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நெட்சாரிம் காரிடோர் பகுதியில் வெகுஜன புதைகுழிகள் என்று சொல்லுவார்கள். ஒரே இடத்துல ஒரு 100 பேர், 150 பேர், 200 பேருன்னு அவங்களுடைய ஜனாசாவை போட்டு மொத்தமாக இஸ்ரேல் புதைச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஜனாசாக்களை தோண்டி எடுக்கிற வேலைகளை நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இருந்து இன்றைக்கு 16 ஜனாசாக்கள் வெளியிலே மீட்கப்பட்டிருக்கிறது, உடல்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இருந்து சண்டே மொத்தமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியேறி இருக்கிறது என்கிற செய்திகளை நாம் பார்த்திருக்கிறோம். இங்க நீங்க பார்க்கக்கூடிய காட்சி ஜூன் மாதம் 4ஆம் தேதி 2023 நெட்சாரிம் காரிடோர் பற்றிய புகைப்படத்தை தான் நீங்க பார்க்குறீங்க. இதில் நீங்க பார்க்கலாம், செனட் அல் ஜசீராவினுடைய உண்மை சரிபார்ப்பு ஊடக பகுதியாக இருக்கக்கூடிய சனதால தான் இந்த காட்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. இங்க பாருங்க, இந்த புள்ளியில் இருக்கக்கூடிய பகுதி தான் நெட்சாரிம் காரிடோர். இதுக்குள்ளதான் அவங்க தங்களுடைய இராணுவத்தை கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த பகுதிகள் எல்லாம் நிறைய கட்டிடங்களோட காட்சி தரக்கூடியதை நீங்க பார்க்க முடியும். இது எப்ப எடுக்கப்பட்டதுன்னா 2023 ஜூன் மாதம் 4ஆம் தேதி. 2025 ஜனவரி மாதம் 24ஆம் தேதி நெட்சாரிம் காரிடோர் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். மொத்தமாக எல்லா பகுதிகளும் அழிக்கப்பட்ட நிலையில் தான் இந்த பகுதி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் இந்த நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் வெளியேறி இருக்கிறது. சரியாக 50வது நாளில் இங்க இருக்கக்கூடிய பிலடெல்பி காரிடோர் பகுதிகளில் இருந்தும் இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்பதுதான் நிபந்தனையாக இருக்கிறது. பிலடெல்பி காரிடோருங்கிறது இங்க ரஃபா, நீங்க பார்க்குறது இதுதான் காசா. காசாவுல வடக்கு காசா, நார்த் காசா இங்க இருக்குது, சவுத் காசா இங்க இருக்குது, கான் யூனுஸ், ரஃபா. ரஃபாவுக்கு பகுதியில் தான் ரஃபா பார்டர் இருக்கும். ஈஜிப்டால உள்ள வரக்கூடிய பார்டர் இந்த பகுதிகளில் இருக்கிறது. இந்த இடத்துல இருந்து இங்க வரைக்கும் 14 கிலோமீட்டர்கள் இருக்கிறது. இந்த 14 கிலோமீட்டர்கள்ல 700 எகிப்திய ராணுவத்தினர் காவலில் நிற்க வேண்டும். அவங்க தான் கடந்த ஆண்டு வரைக்கும் நின்னாங்க. திடீர்னு இஸ்ரேல் உள்ள புகுந்து நாங்கள் அந்த இடத்தை கைப்பற்றுகிறோம் என்று கைப்பற்றி இருந்தார்கள். 50வது நாள் யுத்த நிறுத்தத்தின் பிரகாரம் இப்ப நம்ம 23வது நாள்ல இருக்கிறோம். 50வது நாள்ல இந்த இடத்துல இருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும். அப்படி வெளியேறுகிற பட்சத்தில் 100% யுத்தத்தில் தோற்றுவிட்டார்கள் என்பது மீண்டும் மீண்டும் உறுதியாகிவிடும். அப்படி வெளியேறுவதாக தற்போது அவர்கள் ஒப்பந்தத்தில் சொல்லி இருக்கிறார்கள் என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இதுதான் காசாவை முழுமையாக மீட்டெடுப்பதற்கான யுத்தியாக இருக்கிறது. பணைய கைதிகள் விடுதலையின் மூலமாகத்தான் இது சாத்தியமாகி இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான நிலையில சவுதி அரேபியா, அமெரிக்கா, இஸ்ரேலுக்கு இடையிலான வார்த்தை மோதல்கள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியா காசா விவகாரத்தில் ஒரு மிடில் ஸ்டேட்டை தான் மெயின்டைன் பண்ணி கொண்டு இருந்தாங்க.
கத்தார் உள்ள நுழைஞ்சு சமாதான பேச்சுவார்த்தைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஈரான் டைரக்டாவே இறங்கி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தற்போது சவுதி அரேபியா எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு கேட்டா, வாடா பாத்துக்கலாம், ஒன்னி கொன்னி நின்றுவோம்டாங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா சவுதியினுடைய இந்த நிலைப்பாடு கண்டிப்பாக டொனால்ட் ட்ரம்பையே ஆட்டம் காண வைக்கக்கூடிய நிலைப்பாடு என்றால் மாற்றமே கிடையாது. ஏன்னா அமெரிக்காவோடு சவுதி அரேபியாவினுடைய கடந்த கால தொடர்புகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று கேட்டா பல விவகாரத்தில் ஒருங்கிணைஞ்சு தான் இருக்கும். உதாரணமாக நீங்க ஒபாமா சவுதி அரேபியாவுக்கு வருகிற போது பார்த்தீங்கன்னா அவருக்கு அவங்க கொடுத்த அன்பளிப்புகள், அவரை எப்படி வரவேற்றாங்கங்கிறது ஒரு பகுதி இருந்தாலும், பாங்கு சொல்லும் போது ஒபாமா விட்டு விட்டு பள்ளிக்கு போயிடுவாங்க எல்லாருமே. இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒபாமா வரும்போதே நடந்தேறியது. இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளை ஆல்ரெடி அவங்க செஞ்சவங்க தான். இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டா, டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த பேச்சுக்கள், அவருடைய நடத்தைகள்ல எப்படியாவது ஜோர்தானுக்கோ அல்லது ஈஜிப்டுக்கோ காசா மக்களை அமுச்சு விட்டுறலாம்ங்கிற மாதிரியான திட்டங்கள் அவர் போட்டு பார்த்தாரு. அதற்கு பதிலடியாக அடுத்த கணம் பேசிய சவுதி அரேபியா அதற்கு கடுமையான ஒரு தாக்கத்தை செலுத்தியதோட, மூன்றாவதாக நெத்தன்யாகு என்ன சொன்னார்னு சொன்னா, சவுதியில நிறைய இடம் இருக்குது, வேணும்னா அங்க போய் ஒரு காசா ஸ்டேட் அவங்க உண்டாக்கிக்கிறட்டும், இந்த இடத்த விட்டுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி இருந்தார். இதுக்கு உண்மையிலே ஒரு ரிப்பீட் பதில் இருந்தது. அந்த பதிலை யாரு சொல்றது என்கிற ஒரு கேள்வி இருந்தது. என்ன ரிப்பீட் பதில்? எல்லார மனசுலையும் இருக்குதுல்ல, பாலஸ்தீனம்ங்கிறது பாலஸ்தீன மக்களுக்கான பூமி. அந்த பூமியை வந்து பிடிச்சது மட்டும் இல்லாம, அதுல ஒரு நாட்டை உருவாக்கினது மட்டும் இல்லாம, அங்க இருந்துகிட்டு நாங்க உருவாக்கின எங்க நாட்டுக்கு நீங்க த்ரெட்டனா இருக்கிறீங்க, உங்களால் அச்சுறுத்தல் இருக்குது, எனவே நீங்க வேற ஒரு இடத்துக்கு போங்கன்னா இது சாத்தியமா? உங்க வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாரு, நல்ல சாப்பாடு கொடுக்குறீங்க, சாப்பிட்றாரு, 3 நாள் தங்குறாரு, நாலாவது நாள் இது என் வீடுங்கிறாரு, வெளியே போடாங்கிறாரு, அஞ்சாவது நாள் முன்னாடி இருக்கிற இடமும் எனக்குரியது வெளியே போடாங்கிறாரு, இதெல்லாம் நீ இருக்கிறது எனக்கு ஆபத்தா இருக்குது போடான்றாரு. எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஏத்துக்கிற முடியுமா? இந்த மாதிரியான ஒரு வேலையைத்தானே பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு பதில் என்ன? ஏய் வெளியே போகணும் நானா நீயாங்கிறதானே பதில். இந்த பதிலை யாரு சொல்றது? பூனைக்கு யாரு மணி கட்டுவா என்கிற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்த நேரத்தில் உண்மையிலேயே பூனைக்கு மணி கட்டுவதற்கு தகுதியானவர்கள், இதற்கான பதில் சொல்வதற்கு தகுதியானவர்கள் அரபு தேசத்துக்குள்ள சவுதி அரேபியா, அவுட் ஆஃப் அரபு கண்ட்ரியில ஈரான், இந்த ரெண்டு பேரும் தான் இருக்கிறார்கள். ஈரான் பதில் சொல்லும் போது எப்பொழுதும் அது வன்முறையாக பார்க்கப்படுகிறது. சவுதி அரேபியா ஏன் பேசாமல் இருக்கிறது என்கிற கேள்வி எழுந்த நேரத்தில் தான் சவுதி அரேபியாவினுடைய ஷூரா கவுன்சில் உறுப்பினர் யூசுப் அவர்கள் வாய் திறந்திருக்கிறார்கள். ஷூரா கவுன்சில் இருந்து பேசுறாங்கன்னா அதுதான் டாப் லெவல் கவுன்சில் என்று அர்த்தம். அவங்க தான் முழுமையான அரசாங்கத்துக்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளையும் சொல்லக்கூடியவர்கள். மன்னராட்சியினுடைய கொள்கைகள், அதே போன்று சட்டங்கள் குறித்த ஆலோசனைகள் எல்லாம் அவங்க தான் வழங்குவாங்க. ராஜ்யத்துக்குள்ள சவுதி அரேபியாவுக்குள்ள பொருளாதார, அதே போன்று சமூக மாற்றங்கள், அதே நேரத்தில் சட்ட கொள்கைகள், இதையெல்லாம் வடிவமைக்கிறது. ஒரு சட்டத்தை உருவாக்கணும்னா அதுக்கு இவங்க தான் முன்னுக்கு நிற்பாங்க. எதை செய்யறனாலும் ஷூரா கவுன்சில் தான் நிற்கும். அந்த ஷூரா கவுன்சிலுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய யூசுப் அவர்கள் டொனால்ட் ட்ரம்பை கடுமையாக கேலியும் கிண்டலும் செய்தது மட்டுமல்லாமல் மிக உக்கிரமான கடும் தொனியில ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார். என்ன சொல்றாருன்னு சொன்னா, காசா மக்களுக்குத்தான் பாலஸ்தீனம் சொந்தமாக இருக்கிறது, எனவே இடப்பெயர்வை உண்டாக்க விரும்பினால், யாரையாவது நீங்க பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, காசாவில் இருக்கிறவங்களை கொண்டு போய் ஈஜிப்டுக்கோ அல்லது ஜோர்தானுக்கோ அல்லது சவுதிக்கோ அனுப்புறதில்ல நீங்க செய்ய வேண்டிய வேலை. நீங்கள் இடம்பெயர வைக்க வேண்டும். ஆள்ற இடத்தை மாத்தணும் யாருக்குன்னு சொன்னா இஸ்ரேலுக்கு தான் மாற்ற வேண்டும். இஸ்ரேல் தான் வந்து பிடிச்சவங்க, அவங்கள இடத்தை மாத்துங்க. எங்க நீங்க அதை மாத்தணும்னு சொன்னா நீங்க அமைதியை விரும்புறதா சொல்றீங்க, மிடில் ஈஸ்டுக்குள்ள நிம்மதி வரணும்னு சொல்றீங்க. நிம்மதி எப்ப வரும்னா நாங்கெல்லாம் நிம்மதியா தான் இருந்தோம். என்னைக்கு இஸ்ரேலை கொண்டு வந்து புகுத்துனீங்களோ அன்னைக்கு தான் நிம்மதி கெட்டு போச்சு. எனவே மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி நிம்மதியாக இருக்க வேண்டும், எல்லாம் சரியா நடக்கணும், நீங்களும் நிம்மதியாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா உடனடியாக அலாஸ்காவுக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கூட்டிக்கிட்டு போங்க. கிரீன்லாந்தை பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. டென்மார்க்ல இருந்து கிரீன்லாந்து எங்களுக்கு வேணும்னு இருக்கிறாரு. ஏன்னா இவர் வந்ததுல இருந்து பிரச்சனையை தானே உண்டாக்கிக்கிட்டு இருக்கிறாரு. முதல்ல இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூதர்கள் அத்தனை பேரையும் அலாஸ்காவுக்கு எடுத்துருங்க. அலாஸ்காவுக்கு எடுத்துட்டு அங்க அந்த மாநிலத்தில் நீங்க வச்சுக்கிறீங்க. வச்சதுக்கு பிறகு கிரீன்லாந்தை கைப்பற்ற போறதா சொல்றீங்கல்ல, கைப்பற்றிட்டு செழிப்பான நாடு கிரீன்லாந்து, அந்த பகுதியை கையில எடுத்துவிட்டு அங்க கொண்டு போய் யூதர்களை குடியேத்துங்க. அதுதான் சேஃப்டியாக இருக்கும். யூதர்களுக்கு தொந்தரவாக இருக்குதுன்னு காசா மக்களை வெளியேற்ற முடியாது. ஏன்னா காசா காசா மக்களுக்குரியது, பாலஸ்தீன் பாலஸ்தீன மக்களுக்குரியது. எனவே பாலஸ்தீனத்திற்கும் முழு அரபு தேசத்திற்கும் தொல்லையாக இருக்கக்கூடிய, எப்பொழுதும் சண்டையை வளர்த்துவிட்டு பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய இஸ்ரேலியர்களை தான் நீங்கள் இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லுகிறார். கடுமையான மோசமான நிலை இன்னும் நாம் சந்திக்கவில்லை. பெரிய யுத்தத்தை சந்திச்சிட்டியே, ஆனா அதுதான் மோசமான நிலை என்று நினைச்சிடாதீங்க. அதை விட பெரிய மோசமான நிலைகள் கூட உங்களுக்கு வரலாம். அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாம் ஒற்றுமையை விட்டு கொடுத்து விடக்கூடாது, பிளவுபட்டு விடக்கூடாது. பாலஸ்தீன மக்கள் ஒற்றுமையாக இருந்து கொள்ளுங்கள். நாம் அடுத்த கட்டம் நகர முடியும். நிபுணர்களை கலந்தாலோசிக்காமல் அல்லது வரலாற்று அறிவை கருத்தில் கொள்ளாமல் எடுக்கப்பட்ட எந்த முடிவுமே கண்டிப்பாக தோல்வியில் தான் அமையும். அதே போன்றுதான் வரலாற்றை அனுமானிக்காமல் டொனால்ட் ட்ரம்ப் இதை பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி மிக கடும் துணியில் இதற்கான பதிலை சவுதி அரேபியாவினுடைய ஷூரா கவுன்சில் வழங்கி இருக்கிறது. ஷூரா கவுன்சிலுடைய பதிலடி என்பது சவுதி அரேபியாவினுடைய உத்தியோகபூர்வ பதிலடியாகத்தான் எப்பொழுதுமே சர்வதேசமே பார்க்கும். அதுதான் உண்மையும் கூட. எனவே டொனால்ட் ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்க வேண்டியவர்கள் சவுதி அரேபியா மிக துல்லியமாக பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள். எதிர்வருகிற மாதம் டொனால்ட் ட்ரம்ப் அவசரமாக சவுதி அரேபியா செல்ல இருப்பதான செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. சில பேரை வந்து சொன்னா கேட்பாங்க, சில பேருக்கு மண்டையில் ஓங்கி அடிச்சா தான் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் டொனால்ட் ட்ரம்ப் கேட்க வேண்டி வரும் போல இருக்குதுங்கிறது பார்த்தாலே தெரிகிறது. ஆயுதம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, எல்லா பலமும் இருக்குது. நாங்கள் நினைச்சதை செய்வோம்னு ஒரு முடிவை டொனால்ட் ட்ரம்ப் எடுப்பாருன்னா அவருக்கு ஈரானோடே தாக்கு பிடிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது சவுதியும் திரும்பி நின்றுவானாக இருந்தால் ஆல்ரெடி சீனாவோட சண்டை இருக்குது, ஆல்ரெடி ரஷ்யாவோட சண்டை இருக்குது, என்ன செய்வார்? அடுத்த பக்கம் இந்தியாவும் கைவிட்டுக்கிட்டு நிற்கிறாங்க, அப்ப என்ன செய்வாருங்கிற இப்படியான பல கேள்விகள் இதற்குள் இருக்கிறது. இந்த நிலையில தான் இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பதிலடி மிக சிறப்பானதாக இருக்கக்கூடிய நேரத்தில்.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கு தெரியும், தொடர்ந்தும் பாடசாலை மாணவர்களுக்கான உதவிகள் செய்வதற்கான உதவி ஒத்தாசையை உங்கள்கிட்ட நம்ம கேட்டு வந்தோம். அது இடையில அந்த அறிவிப்பை நம்ம போடாமல் நிறுத்தியிருந்தோம். என்னன்னு சொன்னால், அந்த ப்ரோக்ராம் ஸ்கூல் ஆரம்பித்ததுனால நிறுத்தி இருக்கிறோம். கடைசி ஒரு ப்ரோக்ராம் நாளை அல்லது நாளை மறுநாள் இன்ஷா அல்லாஹ் கொழும்புல நடக்க இருக்குது. மாணவர்களுக்கான பாடசாலை புத்தகங்கள் வழங்குகிற நிகழ்வு. அதோடு இந்த ஸ்கூல் ப்ராஜெக்ட், இந்த வருஷத்துக்குரிய ப்ராஜெக்டை நம்ம நிறுத்துகிறோம். எனவே புதிதாக யாரும் என்ன செய்ய வேணாம்னா பணம் அனுப்ப வேண்டாம் என்பதை இந்த வீடியோவினூடாக உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். இதற்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தர வேண்டும் என்று சொல்லியும், அதே போன்று இதற்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் சதகத்துல் ஜாரியாவினுடைய நன்மைகள் வந்தடைய வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்கிறோம். அத்தனை மாணவர்களும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்வார்கள்.
உடனடியாக அரப் லீகினுடைய மாநாட்டை கூட்டுங்கள் என்று சொல்லி நேற்றைய தினம் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் ஈரான் சார்பாக கோரிக்கை முன்வைத்திருந்தார். அரப் லீகினுடைய செக்ரட்டரிக்கு நேரடியாக அவர் பேசியிருந்த நேரத்தில் அரப் லீகினுடைய உச்சி மாநாடு பலஸ்டைனுடைய நெக்ஸ்ட் என்ன, அடுத்தது என்ன என்பதை பற்றி ஆராய்வதற்காக எதிர்வருகிற 27ஆம் தேதி ஈஜிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவுல கூட இருக்கிறது என்கிற உத்தியோகபூர்வ செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது பாலஸ்தீனத்திற்கான அரபு தேசத்தினுடைய ஒற்றுமையை பறைசாற்றுவதாகவும், நாங்கள் எப்பொழுதும் பாலஸ்தீனத்தோடு நிற்போம் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகவும், பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டால் மட்டும்தான் தீர்வு என்பதை ஒட்டுமொத்த அரபு தேசமும் அகில உலகத்திற்கும் சொல்லுவதற்கான ஒரு முடிவாக அமைய இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு அரப் லீகினுடைய ஜெனரல் செக்ரட்டரி வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். உண்மையிலேயே அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத் செய்ய வேண்டும், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இப்படியான ஒரு முடிவைத்தான் முழு சர்வதேச உலகமும் முழு மனிதநேயத்தை நேசிக்கக்கூடியவர்களும் எதிர்பார்த்தார்கள். அரபு தேசங்களுடைய இந்த போங்கு பாலஸ்தீன விவகாரத்தில் தற்போது பாராட்டுக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. படிக்கும் போதே ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதுதான் உங்களோடும் பகிர்ந்து கொள்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீன மக்களுக்கான விடிவு காலமாக கூட இது மாறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. இந்த நிலையில தான் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராட்ட குழுவினுடைய தற்போதைய தலைவராக செயல்பட்டு வரக்கூடிய ஹலீல் அல் ஹையா அவர்கள் ஈரானிலே ஈரானுடைய ஆட்சி கைப்பற்றப்பட்டு புரட்சி வெடித்து 46வது ஆண்டு நிறைவு விழாவிலே கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். அதிலே பேசியிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் ஹலீல் அல் ஹையா அவர்கள் ஈரானுடைய ஜனாதிபதி உள்ளிட்ட தலைவர்கள் பல படைக்கல தளபதிகளை எல்லாம் முன்வைத்துக் கொண்டு பேசும்போது மேற்கு நாடுகளும் அமெரிக்கா அதே போன்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உள்ளிட்டவருடைய காசா பகுதிக்கான அனைத்து திட்டங்களும் அழிந்து விட்டன. நாங்கள் காசாவை எங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இது இந்த யுத்தத்திலே எங்களுக்கு கிடைத்த வெற்றியாக இருக்கிறது, நமக்கு கிடைத்த வெற்றியாக இருக்கிறது, பாலஸ்தீனத்துக்கு கிடைத்த வெற்றியாக இருக்கிறது என்று பேசியிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படியான செய்திகள் தான் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. சற்று நேரத்துக்கு முன்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னுடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நீதிமன்றத்திலே ஆஜராகி இருக்கிறார். ஒருபுறம் யுத்தம் முடிவுக்கு வந்திருக்கிறது, பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது, உள்நாட்டுக்குள் குழப்பங்கள் கூடிக்கொண்டே இருக்கிறது, நெத்தன்யாகுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் வெடித்துக் கொண்டே இருக்கிறது. அக்டோபர் 7 ஆய்வறிக்கை தேவை என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கின்றன.
பாராளுமன்றம் அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் தேர்தலை நடத்துங்கள் என்று வீதியில் இறங்கி மக்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அந்த பணைய கைதிகள் விடுதலை எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது தற்போது பிரதமருக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுக்கள் மலிந்து நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நெதன்யாகுவினுடைய ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கு விவரங்கள் என்ன நடந்தது என்பதை அந்த வழக்கினுடைய விசாரணை முடிவுற்று செய்திகள் வெளியே வருகிற போது தனி வீடியோவாக அது உங்களுக்கு கொண்டு வந்து தரப்படும். அப்பொழுது நீங்கள் அது தொடர்பான செய்திகளையும் புரிந்து கொள்ள முடியும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் முன்வைக்க மறந்து விடாதீர்கள். வெஸ்ட் பேங்க் மக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள் சகோதரர்களை என்கிற உயரிய கோரிக்கையை முன்வைத்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.